அண்ணல் அம்பேத்கர் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்றும் அவரை யாரும் அவமதிக்க முடியாது என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் சரியானதுதான் என்றாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளின் பதவிக்காலம் குறைக்கப்படுவதை ஏற்க முடியாது என்றார். கூட்டுக்குழு விசாரணைக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை பொறுத்து பாமக இறுதி நிலைப்பாட்டை எடுக்கும் என்றும் அவர் கூறினார். அம்பேத்கர் குறித்த அமித்ஷாவின் பேச்சை கண்டித்து எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருவது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அவர், அம்பேத்கர் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்றும் அவரை யாரும் அவமதிக்க முடியாது என்றும் கூறினார். அனைத்து கட்சிகளும் அண்ணல் அம்பேத்கரை போற்றித்தான் ஆக வேண்டும் என்றும் அவர் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் பாடுபட்டு இடஒதுக்கீட்டுக்கு வழிவகுத்தவர் என்றும் கூறினார்.
தமது உரையை முழுமையாக பார்க்காமல் ஒரு பகுதியை மட்டும் வைத்துக்கொண்டு எதிர்க்கட்சிகள் இவ்வாறு கூறுவதாகவும் தாம் அம்பேத்கரை மிகவும் மதிப்பதாகவும் அமித்ஷா கூறியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அண்ணல் அம்பேத்கர் விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவரை எவரும் அவமதிக்க முடியாது. அனைத்து கட்சிகளும் அண்ணல் அம்பேத்கரை போற்றித்தான் ஆக வேண்டும். அம்பேத்கர் என்ற ஒரு பேரறிஞர் இல்லை என்றால் பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட OBC, அதர் பேக்வர்ட் கிளாஸ், இவங்க எல்லோருக்கும் இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறது சாத்தியமில்லை. அதனால் அவரை எந்த வகையிலும் கொச்சப்படுத்த முடியாது, கொச்சப்படுத்தக்கூடாது. கொச்சப்படுத்துபவர்களை நான் கடுமையாக கண்டிக்கிறேன்.
விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 6000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மழை வெள்ள பாதிப்பு தொடர்பாக நடுவண் குழு ஆய்வுக்கு பிறகு தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் நடுவண் அரசு நிதி ஒதுக்கும் வரை காத்திருக்க முடியாது என்றும் அவர் கூறினார். முழுமையான கணக்கெடுப்பு மற்றும் விரிவான அறிக்கையுடன் முதலமைச்சர் தலைமையில் அனைத்துக் கட்சி குழு பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து நிதி வழங்க வலியுறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
தமிழ்நாட்டில் பெஞ்சல் புயலில் பெய்த மழை, அதனால் சாத்தனூர் அணையிலிருந்து முன்னறிவிப்பின்றி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது போன்றவற்றால் ஏற்பட்ட வெள்ளம். இந்த வெள்ளத்தால் வரலாறு காணாத அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் அவற்றை சரி செய்வதற்காக மத்திய அரசு நிதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. பெஞ்சால் புயல் பாதிப்புகளை களைவதற்காக தமிழ்நாடு அரசு எவ்வளவு நிதி கேட்டாலும் அதை உடனடியாக ஒதுக்கீடு செய்வதற்கு மத்திய அரசு முன்வர வேண்டும். விரிவான அறிக்கையை தமிழக அரசு தயாரிக்க வேண்டும். அந்த அறிக்கையுடன் முதலமைச்சர் தலைமையில் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் அடங்கிய குழு டெல்லி சென்று பிரதமரையும் மத்திய உள்துறை அமைச்சரையும் சந்தித்து தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய நிவாரண நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும்.
தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் கட்டாய பாடம் என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டு 19 ஆண்டுகள் கடந்தும் திமுக அரசால் அதை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்ற அவர், இது தமிழுக்கு திமுக செய்யும் துரோகம் என்றும் கூறினார். மூடப்பட்ட 26 மணல் குவாரிகளை திறக்க தமிழக அரசு முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது என்றும் அவற்றை திறக்கக்கூடாது என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்தார்.